ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே நான் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். Colossians chapter one verse three. இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்தவான்கள் மேலுள்ள உங்கள் அன்பை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டு. ஆம், இன்றைக்கு வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அக்கிரமம் மிகுதியாவதுனாலே அன்பு தணிந்து போயிற்று. அக்கிரமக்காரர் ஒரு பக்கம் இருக்க, அன்கண்டிஷன் லவ் ஆகிய கிறிஸ்துவுடைய அன்பை குறித்து பவுல் நமக்கு குறிப்பிடுகிறார். அந்த அன்பு எப்படிப்பட்டது? அந்த அன்பு நமக்கு பலன் தருகிறதா இருக்கிறது. பிகினிங் ஃபோர்த் ஃப்ரூட், கனிகள் முக்கியம், வரங்கள் இரண்டாவது. இன்றைக்கு ஜனங்கள் வரங்களை பார்த்து ஓடுகிறார்கள், கனிகளை பார்த்தல்ல. மரமானது தன் கனியினால் அறியப்படும். இரண்டாவதாக, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வரும் பொழுது ரோமர் ஐந்து ஐந்தின் படியே தேவனுடைய அன்பு, அன்கண்டிஷன் லவ் நம்முடைய இருதயங்களை ஊற்றப்பட்டிருக்கிறது. அதனால் கிறிஸ்து இயேசுடைய வருகை மட்டும் அவர் மேலுள்ள நம்பிக்கை நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது. அல்லேலூயா. மூன்றாவதாக, நாம் சகலவித ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் நிரப்பப்படவும் இந்த அன்பு நமக்கு உதவி செய்கிறது. நான்காவதாக, சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருடைய பாத்திரமாய் நடந்து கொள்ள இந்த அன்பு நமக்கு உதவி செய்கிறது. இந்த அன்பு காம விகாரங்களை அகற்றி போடும். நம்மை மீண்டும் மீண்டும் கிறிஸ்துவுடைய பாடுகளாகிய சிலுவைக்குள்ளாக செல்ல வைக்கும். உலக இச்சைகளிலிருந்து நம்மளை விடுதலை செய்யும். ஹல்லேலூயா. தகுதியாக்கும். கடைசியாக சந்தோஷத்தோட கூடிய எல்லா பொறுமையும் நீடிய சாந்தமும் உண்டாவதற்கு மகிமையானவருடைய வல்லமையின்படி எல்லா வல்லமையாலும் பயன்படுத்தப்படும்படியாக நம்மை தகுதிப்படுத்துவதற்கு இந்த அன்பு நமக்கு உதவி செய்கிறது. இது கர்த்தருடைய அன்பு. ஹல்லேலூயா. வேதம் தெளிவாக சொல்கிறது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே நமக்கு நம்பிக்கை பெருகும்படி நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டுமாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நம்மை நிரப்புவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அறிவு கெட்டாத அன்பை எங்கள் மேல் ஊற்றுவதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய துணை தேவை என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த பரிசுத்த ஆவியானவராலே நாங்கள் செபிக்க செபிக்க தேவனுடைய அன்பு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எங்கள் மேல் ஊற்றப்படுவதற்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த தன்னலமற்ற அன்பு, பரிசுத்தவான்கள் மேலுள்ள எங்களுடைய அன்பு, ஊழியம் செய்கிற மேலுள்ள அன்பு, இந்த அன்பினால் நாங்கள் அதிகமாய் செபிக்கும் பொழுது அவர்கள் நெருக்கப்படுகிற சூழ்நிலையிலே எங்கள் மூலமாய் அவர்களுக்கு உதவிகள் கிடைக்கவும், தைரியம் பெருகவும், ஞானம் பெருகவும், விசுவாசம் பெருகவும் இந்த அன்பை நாங்கள் ஊற்றி போடுகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இன்னும் அதிகமாய் உம்முடைய அன்பு எங்கள் மேல் பெருகும்படியாக எங்களை உதவி செய்யும்படியாக கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.